Hello friends, welcome to Anbudan Indhu. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி முதல் வெள்ளி நான் செலிப்ரேட் பண்ணதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஸோ ஏன்னா மாவிளக்கு மாவு எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் கலசம் எப்படி வச்சு நான் பூஜை பண்ணேங்கிறத கொஞ்சம் விரைவாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மாவிளக்கு மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு கால் படி அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து கல் மண் தூசி இதெல்லாம் புடச்சி எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் போல் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சதில் தண்ணியை இருத்துட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி, இந்த நம்ம ரேஷன் ஷாப்பில் கூட அந்த கிளாத்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, ஒயிட் கிளாத்து. ஸோ அதில் வந்து ஒரு பிளேட் போட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை ஃபுல்லாக இருத்துட்டு அரிசியை காய வச்சு எடுத்திருக்கேன். ஃபேன் காற்றுல போட்டிங்கன்னா சீக்கிரம் காஞ்சிரும். நான் ஏன் சீக்கிரம் பிளேட் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதால, இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போகிறதால ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு தான் நான் பிளேட் வச்சுருக்கேன். நீங்கள் வெறும் தரையில் கூட துணி போடலாம். நான் கொஞ்சம் குயிக்காக செய்யணுமேன்னு சொல்லிட்டு தான் நான் பிளேட் அடியில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரிசி அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா அது கையில் ஒட்டுற அளவுக்கு காஞ்சா போதும். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேஞ்ச் பண்ணிவிட்டு 2 ஏலக்காய் அதோட போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க பவுட்ரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து பசு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப இஷ்டம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் நெய் போட்டு செய்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட போட்டு செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கால் படி அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு 1/4 கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை ரொம்ப அதிகமாக எடுத்திங்கன்னா சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா உருக ஆரம்பிச்சிரும். நம்ம இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைய பிசைய நம்ம கையில் உள்ள ஹீட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையினா சீக்கிரமாக பிசைஞ்சிடலாம். நான் எப்பயுமே ஆடி முதல் வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா திருவிளக்கு பூஜை தான் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் ஊருக்கு போகிறதால எனக்கு அந்த பூஜை ரெடி பண்ண முடியல. ஸோ அதனால் மாவிளக்கு போட்டு சிம்பிளாக தான் முடிச்சிருந்தேன். ஸோ இது இருக்கட்டும், நான் அப்புறமா மாவிளக்கு பிடிச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கலசம் எப்படி வைக்கிறேங்கிறத சொல்கிறேன். நம்ம வீட்டில் வந்து மரப்பலகை இருந்தால் கூட பலகை போட்டு நான் வைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வாழை இலையில தான் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி. எப்பயுமே ஒரு கலசம் வைக்கும் போது கீழே பச்சரிசி போட்டு ஒரு மனை போட்டு தான் வைக்கணும். நீங்கள் மரப்பலகை இருந்ததுன்னா அதை நல்லா கழுவிட்டு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கூட நீங்கள் அந்த கலசம் வைக்கலாம். கலசம் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி மண்பானை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பித்தளை இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா செம்பு, அதுக்கப்புறம் சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து சுத்தமான கைப்படாத தண்ணி ஊற்றிக்கோங்க.
நல்லா அந்த கழுத்து வரைக்கும் வரணும் தண்ணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம் கலசத்துக்கு. எப்பயுமே கலசம் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஏன்னா வெறும் இதாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். பெண் தெய்வத்துக்கு நீங்கள் கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இதே ஆண் தெய்வம் இப்போ சிவன் இல்லை முருகனுக்கு நீங்கள் கலசம் வச்சு வழிபாடுங்கன்னா பட்டை போட்டுக்கலாம். நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். இல்லை பெருமாள் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா ராமம் கூட போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் 1 ரூபா காயின் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து வேப்பிலை இலை. நான் பெண் தெய்வங்கிறதால ஸோ எங்கள் குலதெய்வத்துக்கு தான் நான் இப்போ கலசம் ரெடி பண்ணுறேன். இந்த நீர் கலசம் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த வெள்ளிக்கிழமை நான் இதை சேஞ்ச் பண்ணிவிடுவேன். பச்சை கற்பூரம் வாசனைக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க அந்த தண்ணியில். அதுக்கப்புறம் ஒரு கொத்து மா இலையே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து வேப்பிலை இலை. இதே நீங்கள் சிவனுக்கோ இல்லை முருகனுக்கோ வைக்கிறதா இருந்தால் நீங்கள் வில்வ இலை போட்டுக்கலாம் வேப்பிலைக்கு பதிலாக. இல்லை பெருமாளுக்கு வைக்கிறதா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா துளசி இலை கூட போட்டுக்கலாம் வேப்பிலைக்கு பதிலாக. ஸோ இதே தான் ஆனால் கலசம் வைக்கிற முறை. இப்போ வந்து பார்த்திங்க நான் கலச தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வச்சு பொட்டு வச்சுருக்கேன். ஸோ அம்மனோட முகம் வரணுங்கிறதுக்காக. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலசத்துக்கு நூல் சுத்த தெரிஞ்சால் நீங்கள் நூல் சுற்றிக்கலாம். ஏன்னா நூல் சுத்தத்துக்கு கணக்கு இருக்குது. அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் ஒரு மஞ்சள் கலந்து ஒரு நூல் எடுத்து அந்த கழுத்து பகுதி இருக்குது இல்லைங்களா, நீங்கள் அந்த பகுதியில் கட்டி விட்டால் போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக அம்மனோட முகம் இருக்கும் என்கிட்ட எப்பயுமே. நான் அம்மனோட இப்போ அம்மனுக்கு ஏதாவது நான் கலசம் வைக்கிறேன்னா அம்மனோட முகத்தை நல்லா டெக்கரேட் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதோட முகமாக வச்சுருவேன். ஸோ இதில் வந்து அம்மன் இருக்கணும் அந்த பூஜை முடிகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால நான் அவங்களுக்கு ஒரு முகம் அமைச்சிருவேன். முகம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த கலசம் மட்டும் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அம்மன் வச்சதால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டெக்கரேட்டிங்காக அம்மனுக்காக ஒரு நெக்லஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அதுவுமே நான் இதில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், அம்மனை அலங்கரிச்சாச்சு. இந்த மஞ்சள் நூல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூல் சுத்த தெரியும், பயிருங்களாம் சுற்றுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சுத்த தெரியும்னா அந்த கணக்குப்படி சுத்த தெரிஞ்சால் சுற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கட்டி கூட விட்டுக்கலாம் நூலை. இது நான் முன்னாடியே பண்ணியிருக்கணும் தேங்காய் வைக்கிறதுக்கு முன்னாடி, பட் நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ நான் கட்டுறேன். அவ்வளோதான், அம்மன் அலங்கரிச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சிடணும். இது நல்ல நேரம் பார்க்கணுங்க. நம்ம சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமை பண்ணும்போது நல்லாயிருக்கும். இது 8 மணிக்கு மேலே தான் சுக்கிர ஓரை வந்து வருது. இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா ஊருக்கு போகிறதால வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி குயிக்காக பண்ணிட்டேன். 6, 6:30க்கெலாம் பூஜை முடிச்சுட்டு அவங்க போகணும் அப்படிங்கிறதுக்காக.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், மாவிளக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் 2 உருண்டையாக எடுத்திருக்கேன். ஒரு சின்னது ஒரு பெருசாக நான் 2 இதாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வீட்டில் நான் மட்டும்தான் இருப்பேங்கிறதால நான் சின்னதாக எடுத்துக்கிட்டேன். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஊருக்கு போகிறதால ஒரு உருண்டையை வந்து பெருசாக எடுத்து நம்ம கட்டவரில் இருக்குது இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம அகல் செஞ்சு நடுவில் கொஞ்சம் இது ப்ரெஷ் பண்ணி விட்டிங்கன்னா அகல் மாதிரி வந்துடும். அதில் கொஞ்சம் நெய் விட்டு தான் நம்ம இது பண்ணணும். ஸோ நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. 3 வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க மாவிளக்கு ரெடி பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரதோஷமும் சேர்ந்து வந்ததால் நான் வந்து இன்றைக்கி குட்டியாக அபிஷேகமும் பண்ணிக்கிட்டேன் சிவனுக்கு. ஸோ நான் மஞ்சள் கலந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் சொல்லி நான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். ஸோ அவருக்கு வந்து விபூதி வந்து இஷ்டங்கிறதால நான் விபூதியால் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணி நான் விபூதி வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து தீப தூப ஆராதனைலாம் காட்ட ஆரம்பிச்சிட்டேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பண்ணேன், என் ஹஸ்பண்டையும் கொஞ்சம் ஊருக்கு அனுப்பி வைக்கணுங்கிறதுக்காக. அதனால் எனக்கு தெரிஞ்ச சின்னதாக ஒரு ஸ்லோகம் பண்ணிவிட்டு இந்த பூஜையை வந்து நிறைவு பண்ணிவிட்டு அம்பாளோட பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன் சிவனையும் எடுத்து. இன்றைக்கி வந்து பிரதோஷத்தோடு சேர்ந்து இந்த ஆடிவெள்ளி வர்றதால ரொம்பவே விசேஷம். அதனால் நான் சிவனுக்குமே பூஜை பண்ணிட்டேன். இப்போ வந்து அம்பாள் அலங்கரிச்சிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீப தூப ஆராதனைலாம் காட்டி பூஜையை நிறைவு பண்ணிக்கிட்டேன். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம வளையல், அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன கால்படி சுண்டில் வந்து பச்சரிசி நான் எடுத்து வச்சு நான் வந்து பூஜை பண்ணுவேன் எப்பயுமே. ஸோ நம்மளோட பிரார்த்தனை எல்லாமே இதில் நான் வேண்ட ஆரம்பிச்சிருவேன். ஸோ எனக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நான் வேண்ட ஆரம்பிச்சிருவேன். ஸோ எப்பயுமே நான் ஆடிக்கிழமை வந்து ஆடி மந்த்து வந்து எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் நான் ரிட்டர்னிங் கிஃப்ட்டு கொடுப்பேன். ஸோ வளையல், மஞ்சள், குங்குமம் அந்த மாதிரி யார் வந்தாலும் சரி எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து இப்போ கொடுத்துட்ருப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் அத்தை ஊருக்கு போகிறதால நான் வந்து அவங்களுக்கு இங்கேருந்தே சாமி படைச்சு நான் கொடுத்து விட்டுறேன். மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வளையல் நான் கொடுத்து விட்டேன் ரிட்டர்னிங் கிஃப்ட்டு. ஸோ அதையும் நான் வந்து படையில் வச்சு சாமி கும்பிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம், அம்மனோட ஸ்லோகம், இல்லை உங்களுக்கு பாட்டு தெரிஞ்சால் பாடலாம். இல்லை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே தெரியாதுன்னா கூட மொபைலில் வச்சு கூட பேக்ரவுண்டில் சாங் ஓட விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி நல்லா போட்டு காமிச்சோன்னா வீடே கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும். நமக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ்டாக ஆகும். இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது வீடே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே மைண்ட் ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும். வீடு கொஞ்சம் நல்லா அமைதியாக இருக்கும். ஃபைனலாக நம்ம இந்த மாதிரி ஆழம் கரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம பூஜையில் ஏதாவது தவறு பண்ணியிருந்தாலோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருஷ்டி பட்டிருக்கும், நம்ம அலங்கரிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு இல்லை மந்திரங்கள் மாற்றி ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஃபைனலாக திருஷ்டி எடுக்கும் போது நமக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.